இன்னைக்கு தான் நான் அதிகமாக பொன்னாடை போத்துற என் வாழ்க்கையிலேயே அதிக எங்கே போனாலும் ஒரு பொன்னாடை ரெண்டு பொன்னாடை தான். உங்களுடைய அன்பு எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இத்தனை பேஷண்ட்ஸு, இத்தனை பேர் கும்மிடிப்பூண்டியில் இருக்கீங்க, நல்ல ஒப்பீனியனில் நாங்கள் இருக்கோம், டாக்டர்ஸு உங்களை சர்வ் பண்ணுறதுக்கு இருக்கோம்னு நினைக்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறீங்க உங்களுடைய கும்மிடிப்பூண்டி லோக்கல் எம்எல்ஏ திரு கோவிந்தராஜ், அவருக்கு ரொம்ப நன்றி. நவீனுக்கு நீங்கள் எல்லா உதவியும் செஞ்சு எனக்கு பெரிய ஆச்சரியம். இப்படி எனக்கு தெரியும் இங்கே ஒரு ஆப்பிள் ஸ்கேன்ஸ் இருக்குன்ட்டு, பட் இந்த அளவுக்கு ஒரு சேவை செய்கிறாங்கங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம். அந்த மேடையில் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார், அவர் பேர் தெரியல, என்னை பற்றி என்னென்னவோ சொன்னார், அதெல்லாம் விட்டுருங்க. கடைசியாக ஒன்று சொன்னார், பெரிய டாக்டரு, இன்டர்நேஷ்னல் டாக்டர், தமிழன் டாக்டர் முகமது ரேலா. அந்த ஒன்றே போரும் எனக்கு. அது மட்டும் இல்லை, எடுத்த உடனே ஒன்று சொன்னார். எல்லாருமே திருக்குறளில் ஆரம்பித்தாங்க. உங்களுடைய சிஸ்டர் பேர் சொல்லுங்க, என்ன அழகாக கவிதை எழுதியிருந்தாங்க. எத்தனை பேர் இந்த கவிதையை கேட்டீங்கன்னு தெரியல. அந்த கவிதையில் நீங்கள் பல இடங்களில் நீங்கள் ஊசி குத்துனாலும் எனக்கு வலிக்கலை, என்னால் என்னுடைய ரகசியங்கள்லாம் சொல்கிறதுக்கு ஒரு எனக்கு மனசில் கூச்சம் கிடையாது, நீங்கள் தொடுறதெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. அதுதான் ஒரு டாக்டருடைய தொழில், அதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்களுக்கு எங்கள் மேலே இருக்கிற மரியாதையோ ரெஸ்பெக்டோ அதனால தான் வரும், அதனால தான் வரும். உங்களை குணப்படுத்துறது நிறைய பேர் என்கிட்ட வந்தால் ஒன்று சொல்லுவாங்க, ஓ நீங்கள் கடவுளுக்கு அடுத்தது, அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு திருக்குறள் வேறு சொல்லிட்டார். வந்த உடனே அவர் என்ன சொன்னார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். சொன்னீங்களா இல்லையா? அது எந்த கான்டெக்ஸ்டில் சொன்னாருன்னு தெரியல. தெய்வத்தால் ஆகாதது எதுவுமே கிடையாது. நமக்கு என்ன நடக்குதோ எல்லாம் தெய்வத்தால் முடிவு பண்ணது தான். டாக்டருக்கு இடையில கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறோம், அதுதான் முயற்சி. வள்ளுவர் தெய்வத்தை குறைச்சி சொல்கிறதுக்காக தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லிட்டா, நீ முயற்சி பண்ணா நீ எதுக்காக சொல்கிறாருன்னா, இப்போ எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பிள்ளையார் கோயில் முன்னாடி போய் நின்று, நான் நேற்று படிக்கலை, எப்படியாவது இந்த எக்ஸாம் ஒரு பாஸ் பண்ண வச்சிரு அப்படின்னு நீங்கள் வணங்கிட்டு போனீங்கன்னா தெய்வம் உங்களுக்கு ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க.
அதுக்காக தான் சொல்கிறது, முயற்சி, உன்னுடைய முயற்சி தான் முக்கியம். நாங்கள் உங்களுக்கு செய்கிறது எங்களால் ஆன முயற்சி தான். உங்களுக்கு குணப்படுத்துறது தெய்வம் தான். அதை ஞாபகத்தை வச்சுங்க. நாங்கள் செய்கிறதெல்லாம் தெய்வம் எங்களுக்கு காட்டுற வழியில் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். தெய்வம் உங்களுக்கு என்ன எழுதி வச்சுருக்காங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். இங்கே இத்தனை குழந்தைங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ண 2 குழந்தைங்களுக்கு பார்த்தேன், லிவர் கேன்சர் ஆப்ரேஷன் பண்ண குழந்தை பார்த்தேன், எத்தனையோ பேர் பார்த்தேன். இங்கே கும்மிடிப்பூண்டியுடைய முதல் டாக்டர் நிற்கிறீங்க இங்கே. உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் டாக்டர்ஸ் டே அன்னைக்கு. அந்த மாதிரி இப்போ தான் காலையில் ஒரு மீட்டிங் போயிட்டு வந்தேன். அதான் டாக்டர்ஸ் டேனா இதான் இந்த பையனுக்கு லிவர் ஆப்ரேஷன் பண்ணது, கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணது. அதாவது அமெரிக்கன்ஸு ஒன்று பேசுவாங்க, ஒன்று செய்வாங்க. இப்போ நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. அமெரிக்கன்ஸ் பிரின்சிபல் என்னென்னா, all men are created equal. நம்ம எல்லாரையுமே கடவுள் படைச்சது ஒரே மாதிரி தான். எல்லாருக்குமே ஒரு திறமை இருக்குது. உங்களில் யாருக்குமே திறமை இல்லாத ஆளுங்க இல்லைன்னு பேசுகிறேன் நான். அப்போது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நவீன் எங்களோட 14 வருஷமாக வேலை செஞ்சுருக்காரு, பெரிய திறமைசாலி. அங்கே இருக்கிற லிவர் ஸ்கேன்ஸ் எல்லாம் இவர் தான் கால்குலேஷன் பண்ணி எல்லாமே இவர் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் பேஷண்ட்ஸ்க்கு அலோகேட் பண்ணுறோம். அப்படி இருக்கிறவர் ஒரு ஸ்கேன் சென்டர் நடத்துகிறாருன்னு தெரியும். பட் இந்த அளவுக்கு சேவை பண்ணுறாருங்கிறது இங்கே வந்து தான் இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு தெரியும். இப்போ திறமை யாருக்கு இல்லை? திறமை யாருக்கு இல்லை? எல்லாருக்கும் திறமை இருக்குது, ஹிடன் டேலண்ட். அதை எப்படி யூஸ் பண்ணுறாருன்னா, அதுக்கு தான் நான் அங்கே சொன்ன பாட்டு ஒரு ஔவையார் பாட்டு சொன்னேன், அதை திருப்பி சொல்கிறேன். அது தமிழில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங் சொல்லணும் இல்லையா நம்ம எம்எல்ஏ அவர்களுக்கு. நான் சொன்னேன், எல்லாருக்கும் திறமை இருக்குப்பா. ஔவையார் சொன்னாங்க, வான்குருவியின் கூடு வல்லரக்கு தோல் கரையான் தேன் சிலந்தி யாவர்க்கும் செய்வதறியார். அதாவது கூட்டுனாங்குருவியுடைய கூடு யாராலையும் செய்ய முடியாது. எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட் ஆனாலும் அமெரிக்கா வந்தால் கூட அதை செய்ய முடியாது. தேன் கூட செய்ய முடியாது. சிலம்பு செய்த இந்த எட்டுக்கால் பூச்சி சிலம்பை வந்து நம்ம ஆர்டிஃபிஷியலாக செய்ய முடியாது, தேன் கூட செய்ய முடியாது. அந்த மாதிரி இறைவன் படைப்பில் எல்லாருக்குமே ஒரு எபிலிட்டி கொடுத்துருக்கான். அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணி முன்னுக்கு வாங்க, மற்றவங்கள ப்ளேம் பண்ணாதீங்க. உங்களுடைய சக்ஸஸ் இல்லைன்னா மற்றவங்கள ப்ளேம் பண்ணாதீங்கிறதுக்காக அது சொன்னாங்க. அந்த மாதிரி இவருடைய திறமையை நான் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என் கூடவே இருந்தாலும் இவருடைய திறமை இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி பல பேருக்கு இங்கே திறமை இருப்பாங்க.
நான் பேசினப்புறம் இன்னொரு டாக்டர் சொன்னார், நம்ம டாக்டர் ரெலா சொன்னார், எல்லாரையுமே இறைவன் ஒரே மாதிரியாக படைச்சிருக்கான், நான் அதை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசுகிறேங்க, உங்களுக்காக தான் பாலிடிக்ஸ் பேசுகிறேன்னா உங்களுக்கு அகெயின்ஸ்டாலாம் இல்லை. நான் அதாவது எல்லாரும் கடவுள் ஒரேடியாக படைச்சிருந்தா ஏன் ஒரு குழந்தை ஏழை குடும்பத்தில் பிறக்குது, ஏன் ஒரு குழந்தை பணக்கார பிறந்ததுலேருந்து வசதியாக இருக்காங்க? அப்போ கடவுள் எல்லாரையும் ஒரே மாதிரி படைக்கலையே அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதுக்கு வெளியே வந்தோடனே அவர் ஸ்பீச் முடிச்சுட்டு இறங்கினோடனே நான் அவர்கிட்ட என்ன தெரியுமா சொன்னேன், இறைவன் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்கான். அந்த குழந்தை ஏழை குழந்தைய கொண்டு போய் கருத்து தெரியறதுக்கு முன்னாடி ஒரு பணக்கார வீட்டில் போட்டிங்கன்னா அந்த பணக்கார வீட்டு குழந்தைய விட ஏபிளாக இருக்கும் அந்த குழந்தை. சுற்றி முற்றி நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதை பொறுத்து தான் ஒரு ஒருத்தங்களும் வளர்றாங்க. எல்லாருக்கும் அதே மூளை தான், எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுக்கறது இல்லை. நான் தான் சொன்னேன் அவர்கிட்ட, நம்ம சொசைட்டி தான் ஏழையை பணக்காரங்களாக்குது, பணக்காரங்களை ஏழையாக்குது. கடவுள் படைக்கும் போது எல்லாரையும் ஒரே மாதிரி தான் படைச்சான். ஏழை குழந்தையும் ஒரே மாதிரி தான், பணக்கார குழந்தையும் ஒரே மாதிரி தான் படைச்சான். அவன் அங்கே போட்டான், அதனால் கடவுள் செஞ்சது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம சொசைட்டி இன்னைக்கு மாற்றணும்னா அதுதான் நீங்கள் செஞ்சாகணும். எல்லாரையும் ஒரே மாதிரி ஆக்கணும். நேற்று நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நியூயார்க் மேயரா மம்தானி அப்படின்னு ஒரு இந்தியன் முஸ்லீமை ஜெயிக்க போகிறார். அவர் இன்னும் ஃபினிஷ் ஆகலை. அவர் வந்து இதை தான் செய்கிறாரு. அதாவது ரெண்ட் கண்ட்ரோலு, பஸ்ஸு நியூயார்க்கில் ஃப்ரீ, இதெல்லாம் அமெரிக்கன்ஸ்க்கு தெரியாது, பழக்கம் இல்லை. இது என்னது புதுசாக ஒருத்தன் இந்த மாதிரி ரூல் அமெரிக்காவில் கொண்டு வர்றான் அப்படின்னு ஒரே ஆச்சரியம். நம்ம இந்தியன்ஸ்க்கு தான் தெரியும் கஷ்டப்படுறவங்களுடைய பிரச்சனை. அப்போ அவன்கிட்ட இந்த பில்லியனர்ஸ் இருக்காங்க பாருங்க, ரொம்ப பணக்காரங்க இருக்காங்கல்ல பில்லியனர்ஸ், அவங்கெல்லாம் உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஓட்டு போடுவாங்களேன்னு கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார், நியூயார்க்லேயே 720 பில்லியனர்ஸ் தான், 8 மில்லியனில் 720 பில்லியனர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க? ஸோ நம்மளை மாதிரி தானே இங்கேயும். நம்மளுடைய ஓட்டு எங்கே? பாமர மக்களுடைய ஓட்டு தானே உங்களுடைய ஓட்டு, பணக்காரங்களுடைய ஓட்டா உங்களுடைய ஓட்டு? அப்படி இருக்கும்போது அவர் என்ன தெரியுமா துணிச்சலாக ஒன்று சொன்னார், இந்த உலகத்தில் பில்லியனர்ஸே இருக்கக்கூடாதுன்னு சொல்றார்.
அவசியம் கிடையாது. யாருக்குமே பில்லியன் டாலர்ஸ் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இப்படி துணிச்சலாக இப்போ பேசுகிறாங்க அமெரிக்காலேயே. இதெல்லாம் இப்போ இருக்கிற பிரச்சனையில் வருது. அந்த மாதிரி நான் இங்கே சொல்கிறதுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள்கிட்ட நீங்கள் நான் எல்லாரும் ஒன்று தான். கடவுள் டாக்டரையும் உங்களையும் ஒரே மாதிரி தான் படைச்சார். எங்களுக்கு ஒரு தொழிலை கொடுத்தா உங்களுக்கு ஒரு தொழிலை கொடுத்தா. எங்களுடைய கடமை நாங்கள் செய்யணும், உங்களுடைய கடமை நீங்கள் செய்யணும். கடவுளுடைய கையில் தான் நம்ம செய்கிறது. எங்களால் உங்களை குணப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. நாங்கள் என்ன படித்தோமோ அதை உபயோகப்படுத்தி உங்களுக்கு உதவி செய்கிறோமோ தவிர எந்த டாக்டர்கிட்டையும் போய் நீங்கள் கடவுள் மாதிரின்னு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. அது தப்பு, அது தவறு. நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக நம்ம